உலகத்துல மிகப்பெரிய உயிரினமான நீல திமிங்கலம் இறந்து போனா என்ன நடக்கும் தெரியுமா? தன்னுடைய சாவு நெருங்கி வந்துருச்சு அப்படிங்கிறது திமிங்கலத்துக்கு முன்கூட்டியே தெரிஞ்சு போயிடும். இதனால நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் எங்கேயாவது பயணம் செய்ய ஆரம்பிச்சு தங்கிட்ட இருக்கிற கொஞ்ச நெஞ்ச வலிமையை வச்சு தண்ணிக்கு மேலே வந்து தான் சாக போறேங்கிறத உணர்த்துறதுக்காக இறுதியா ஒரு டைவ் அடிக்குங்க. அதோட மயக்கமடைஞ்ச திமிங்கலம் வேகமா தண்ணிக்குள்ள மூழ்க ஆரம்பிச்சு கடலோட ஆழத்துக்கு போய் சேர்ந்துடும். முதல்ல சுறாக்களும் ஈல்களும் இறந்த அந்த திமிங்கலத்தை பல நாள் வச்சு சாப்பிடும். மீதி இருக்கிற எலும்புகளை கடல் புழுக்கள் சாப்பிட ஆரம்பிச்சு அந்த எலும்புகள்ல இருந்து ஹைட்ரஜன் சல்ஃபேட் மற்றும் மீத்தேன் கேஸ் வெளியாக ஆரம்பிச்சிடும். அந்த கேஸ்ல பாக்டீரியா உருவாகி பாக்டீரியாவை சாப்பிட லட்சக்கணக்கான மீன் குட்டிகள் அங்க வந்து கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு இந்த உணவு சங்கிலி நடைபெறுங்க. உலகத்திலேயே தான் இறந்த பிறகு அடுத்த நூறு வருஷத்துக்கு ஆயிரக்கணக்கான மீன் இனங்களை வாழ வைக்கிற ஒரே உயிரினம் திமிங்கலம் தான்.